கிராமப்புறங்களில் வீட்டு முற்றத்தில் சிறகடித்து பறந்த சிட்டுக்குருவிகள் தற்போது அழிவின் விளிம்பில் இருக்கின்றன. அதற்கு காரணம் என்ன என்பதை இனி பார்க்கலாம்.
25 ஆண்டுகளுக்கு முன்பு எங்கு பார்த்தாலும் காணப்பட்டவை சிட்டுக்குருவிகள். இவை வீட்டுக்குருவிகள், ஊர்க்குருவிகள், அடைக்கலக் குருவிகள் என பல பெயர்களில் அழைக்கப்படுகின்றன. மனிதன் எங்கு இருக்கிறானோ அந்த வாழ்விடங்களில்தான் சிட்டுக்குருவிகள் கூடுகட்டி வசிக்கும். மரத்தில் கூடு கட்டினால் அதனுடைய முட்டைகளையும் குஞ்சுகளையும் அதைவிட பெரிய பறவைகள் எடுத்து சாப்பிட்டுவிடும். தற்போதைய கான்கிரீட் காடுகளில் முற்றங்களும் இல்லை, சிட்டுக்குருவிகளையும் காண முடியவில்லை.
இந்த சிட்டுக்குருவி தினமானது எதுக்காக கொண்டாடுறோம் அப்படின்னா, சிட்டுக்குருவி இனங்கள் வந்து அழிந்து கொண்டு இருக்கிறது. இப்போ ரொம்ப குறைவாக இருக்குது. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பூச்சிக்கொல்லி அதிகமாக நம்ம பயன்படுத்துறதுனால பூச்சிகள் அழிக்கப்படுது. அதே மாதிரி புழுக்கள் அழிக்கப்படுகிறது. இது ரெண்டும் தான் வந்து பறவை இனங்களுக்கு உணவாக இருக்குது.
சிட்டுக்குருவிகளை காக்க விலங்கியல் துறை மாணவர்கள் முன்முயற்சி எடுத்து வருகின்றனர். வீட்டில் பயன்படுத்தாமல் இருக்கும் அட்டை பெட்டிகளை கொண்டு சிறிய அளவில் வடிவமைக்கப்பட்ட கூண்டுகளை அனைவருக்கும் வழங்கி வருகின்றனர்.
இப்போ உலகத்தில் நிறைய இனம் வந்து ரொம்ப அழிஞ்சிட்ருக்கு. எதனாலனா பூச்சிக்கொல்லி இது யூஸ் பண்ணுறனால, அப்புறம் வந்து மின் கம்பம் இதனால நிறைய அழிஞ்சு போகுது. ஸோ அதனால் நாங்கள் வந்து இப்போ சிட்டுக்குருவி இது காப்பாற்றுற வகையாக வீட்டில் இருக்க பாக்ஸை வந்து நாங்கள் சிட்டுக்குருவிக்கு நெஸ்ட் மாதிரி நாங்கள் பில்ட் பண்ணுறோம். அந்த பாக்ஸை நாங்கள் சின்ன ஹோல் மாதிரி போட்டு நம்ம வீட்டில் இருக்க அந்தந்த இடத்துல நம்ம கெட்டினோன்னா அது வந்து அங்கே உள்ளே வந்து முட்டை போட்டு குஞ்சு பொரிக்கும். ஸோ அந்த இனம் வந்து பாதுகாக்கப்படும்.
அதிக அளவிலான பூச்சிக்கொல்லி மருந்து பயன்பாடு சிட்டுக்குருவிகளை முழுமையாக அழித்துவிட்டது. அவற்றின் எண்ணிக்கையை அதிகரிக்க அவை வாழ்வதற்கான சூழலை ஏற்படுத்தி தருவதுதான் அவசர அவசியம்.
பறவை இனங்களை காப்பதற்கு வனத்துறையும் அரசும் பல முயற்சிகள் எடுத்தாலும் இன்றும் சிட்டுக்குருவி இனமானது அழிந்து கொண்டேதான் இருக்கிறது. அதற்கு இளம் தலைமுறைகளுக்கு எடுத்துக்கூற வேண்டியது அரசின் பிரதான கடமையாக உள்ளது. News 7 தமிழுக்காக ஒளிப்பதிவாளர் தினேஷுடன் மதுரையிலிருந்து மருதுபாண்டி.